என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இந்த விநாயகர் சதுர்த்தி ஏன் கொண்டாடுறோம், எதுக்கு கொண்டாடுறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் வந்து இந்த 12 மாதத்தில், தமிழ் மாதத்தில் ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஒரு முறை இந்த விநாயகர் சதுர்த்தி வந்ததுக்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த விநாயகர் வந்து அவங்களுடைய அம்மா அப்பாவை பார்க்க போயிருக்கார். பார்க்க போகும்போது இவர் சந்திரன் என்பவர் வந்து அந்த வழியில் வந்திருக்கார். விநாயகர் வந்து ஆப்போசிட்டில் சந்திரன் வந்திருக்கார். வரும்போது இந்த சந்திரன் என்பவர் வந்து ரொம்ப அழகாக இருப்பார். இவருக்கு வந்து மனைவிமார்கள் நிறைய இருப்பாங்க. ஒவ்வொரு மனைவிமார்கள் வீட்லேயும் ஒவ்வொரு நாளைக்கு இருப்பாங்க. இப்படி 27 நட்சத்திரங்களும் இவருடைய சம்சாரங்கள். சந்திரனுக்கு ரொம்ப ஒரு பிரகாசமாக இருப்பார், ரொம்ப ஒரு அழகாக இருப்பார். இவருடைய ஒரு ஆணவ பேச்சால் விநாயகர் பார்த்துட்டு அந்த துந்தி, அந்த தும்பிக்கை இதெல்லாம் பார்த்துட்டு, நீ யாருப்பா, என்ன யானை முகத்தோட நீ எவ்வளோ ஒரு அருவருப்பாக இருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏளனமான பேச்சை வந்து விநாயகர்கிட்ட இவர் சந்திரனாகப்பட்டவர் கொடுத்துட்டார், பேசிட்டார். பேசும்போது விநாயகருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சு. நீ என்னை பார்த்து நீ இப்படி பேசிட்ட, இன்னையிலிருந்து நீ வந்து உன்னுடைய அழகை வந்து நீ இழக்க போகிற, இந்த அழகு வந்து உங்கள்கிட்ட இல்லாமல் போக போகுது, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பெண்கள் யாரும் பக்கத்தில் வரமாட்டாங்க, உன்னுடைய மனைவிமார்களே உன்னை வந்து பார்க்க மாட்டாங்க, நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாக போக போகிறேன்னு சாபம் விடுத்துடுறாரு. இந்த சாபம் விடுத்த மாதம் அப்படிங்கிறது வந்து ஆனி மாதம். ஆனி மாதம் வரக்கூடிய அந்த 3ஆம் பிறையிலிருந்து தான் அந்த சாபத்தை வாங்குறாரு. 3 மாதம் அந்த சந்திரனாகப்பட்டவர் வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப கவலைக்கிடமாகி முகமெல்லாம் பொலிவு இல்லாமல் போய் யாருமே இவரை வந்து பார்க்கறக்கூடிய ஒரு விஷயம் இல்லாமல் தான் இந்த சந்திரனாகப்பட்டவர் போய் ஒளிஞ்சுக்குவார். அந்த மாதம் இந்த ஆனி ஆடி மாதத்தில் நீங்கள் வானத்தை பார்த்தீங்கன்னா கூட இந்த நிலா இவர் வந்து வாக்கு விட்டுட்டு சாபம் விட்டுட்டு போயிடுறாரு. உடனே இந்த சந்திரனுக்கு வந்து ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாகி மறுபடியும் போய், அப்பா நான் சொன்னதெல்லாம் தப்பு தான், நீ என்னை மன்னிச்சுக்கோ, திருப்பி என்னுடைய அழகை வந்து எனக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி போட்டு விநாயகர்கிட்ட சந்திரன் கெஞ்சும் பொழுது விநாயகர் சொல்லியிருக்காருப்பா, நீங்கள் வந்து வருகின்ற சதுர்த்தி அன்று உன்னுடைய தவமாக ஒரு 3 மாதம் 90 நாள் தவம் இருந்து விநாயகர் சதுர்த்தி அன்று நீ வந்து என்னை வழிபாடு பண்ணு, உன்னுடைய அழகும் உன்னுடைய அறிவும் உன்னுடைய நீ இழந்த சொத்துக்களை எல்லாம் நீ மீட்டு எடுப்ப அப்படிங்கிற ஒரு விஷய அந்த விநாயகர் சதுர்த்தி என்று அந்த வழிபாடு சந்திரனுக்காக வந்தது. அப்போ இந்த சந்திரன் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உடல், மனசு. அந்த விநாயகர் சதுர்த்தி உருவானதுக்கு காரணம். சரி, இந்த ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க இல்லைங்களா? அப்போ இதை நாம் இதெல்லாம் கேட்டு நாம் என்ன போகிறோம், பண்ண போகிறோம், நமக்கு என்ன இதில் வரப்போகுதுங்கிறத நம்ம யோசிக்கணும். ரெண்டாவது கட்டத்தில் யோசிக்கணும். அப்போது விநாயகர் சதுர்த்தியுடைய நாளில் ஒவ்வொரு மனிதனும் ஆணவங்களையும் தன்னுடைய அகங்காரங்களையும் தன்னுடைய பொறாமைகளையும் தன்னுடைய ஆங்காரத்தையும் விட்டு எரிந்து விட்டு, தான் என்ற அகந்தையெல்லாம் விட்டு விட்டு, தனக்கு என்ற ஒரு விஷயத்தையெல்லாம் விட்டு விட்டு, நீ அன்றையிலிருந்து இந்த உலகத்திற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு சொந்தமானவன், எல்லாத்தையும் நான் வந்து நல்வழிப்படுத்துகிறேன், எல்லாருமே தன்னுடைய மக்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விநாயகர் சதுர்த்தியே வந்திருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி என்பது நம்ம இந்த நாளில் இந்த அதாவது சந்திரன் என்பவர் உடலாலும் மனதுக்காரன், மனது நம்மளுடைய மனசு, மனிதனுடைய உடல், மனிதனுடைய மனசு எல்லாம் இந்த சந்திரன் தான். அப்போ மனிதன் வாழ்வதற்கு முக்கிய காரணம் உணவும் வேண்டும். இந்த உணவும் பார்த்திங்கன்னா சந்திரனை தான் குறிக்கிது. அப்போது இந்த சந்திரன் எல்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உங்களை வழி நடத்துவதற்காக, இந்த உடலை பேணி காப்பதற்காக கேது என்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள வரணும். கேதுக்கு வந்து உயிர் ஊட்டக்கூடிய ஒரு கிரகம்னு பார்த்திங்கன்னா சூரியனும் சந்திரனும். அப்போது இந்த விநாயகர் சதுர்த்தி என்று உங்களுடைய வாழ்க்கையை ஒளி மயமாக ஆக்கி கொள்வதற்காக உங்களுடைய வாழ்க்கை வினை, விதி, மதி எல்லாமே உங்களை விட்டு விலகி நல்வழிப்படுத்தணுங்கிறதுக்காக முதல் மாசத்துல, அதாவது ஆவணி மாதம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு சிறப்பான வழிபாடை நீங்கள் வந்து செஞ்சுக்கிறது நல்லது. இதில் உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய ஜாதக கட்டங்களில் விநாயகருடைய பார்வை எங்கே இருக்குது, நீங்கள் உங்களுடைய பிறந்த பிறப்பிற்கான அடையாளம் என்ன, நீங்கள் ஏன் பிறந்தீங்க, எதுக்கு பிறந்தீங்க, உங்களுடைய பயணம் என்ன, இந்த மனிதனாக பிறந்ததுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குது, அந்த பயணத்தை காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா உங்கள் கூட வரக்கூடிய அந்த தீராத துன்பத்தை எளிதில் உங்களை அந்த துயரத்திலிருந்து விடுபட்டு நல்வழிப்படுத்துறதுக்காக வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தியோடைய பதிவுகளை நம்ம நிறைய வாழடி வாழையாக நம்ம பார்க்கலாங்க. இந்த ஒரு 10 நாளைக்கு உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி பற்றி விஷயமாக தான் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.